தலைப்புச் செய்திகள். பிரபல ஷாப்பிங் சென்டர் கிடங்குகளில் காலாவதியான உணவுப் பொருட்கள் பறிமுதல். மதினாவில் பணம் மற்றும் தங்க நகைகளை திருடிய மூவர் கைது. ஒபேக் ஒத்துழைப்பு இல்லாமல் போதுமான எண்ணெய் விநியோகம் கிடையாது, சவுதி வெளியுறவு அமைச்சர் அறிவிப்பு. சவுதி அரேபியாவில் மே மாதம் எண்ணெய் ஏற்றுமதி சரிவு. தனிநபர்கள் இறக்குமதி செய்ய அனுமதி, ஜாட்கா அறிவிப்பு. சுபத்ரா மற்றும் இந்தோனேஷியாவில் நிலநடுக்கம். விரிவான செய்திகள். ஜித்தா நகராட்சியின் உணவுப் பொருட்களை கட்டுப்படுத்தும் கள ஆய்வு சுற்றுப்பயணத்தின் போது அதிகாரிகள் காலாவதியான உணவுப் பொருட்களை பறிமுதல் செய்தனர். நகராட்சியின் சுகாதார கட்டுப்பாடுகளை மீறியும் உணவுப் பொருட்கள் கண்டாமினேஷன் ஆகும் வகையில் இருந்ததாகவும் கூறி அல் ஹஸ்ரத் பகுதியில் இருக்கும் 2 பதப்படுத்தப்படும் கிடங்குகள் மூடப்பட்டன. இவைகளில் ஒன்று பிரபலமான அங்காடிக்கு சொந்தமானது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சோதனையை மேற்கொண்ட இன்ஜினியர் அமர் அல் டகாஸ் அவர்கள் கூறுகையில், கட்டுப்பாட்டு குழுக்கள் அல் ஹஸ்ரத் பகுதியில் நடத்தப்பட்ட களப்பணியில் 2 கிடங்குகளை சோதனை செய்தபோது அங்கு போதுமான உரிமம் இல்லாததைக் கண்டும் அடையாள பலகை முறையாக பின்பற்றாமல் இருந்ததாகவும், அத்துடன் உணவுப் பொருட்களின் மோசமான பாதுகாப்பு மற்றும் காலாவதியான பொருட்களின் சேமிப்பு நிலை கண்டு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் கூறினார். மேலும் வணிக அல்லது தடை செய்யப்பட்ட நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு பயன்படுத்தப்படும் குடியிருப்பு தளங்களை சோதனையிட்ட போது அல் பக்தாதியா பகுதியில் உள்ள ஒரு குடியிருப்பு கட்டிடத்தை நகராட்சி பணியாளர்கள் சோதித்து அங்கிருந்த 620 கிலோ எடையுள்ள உணவுப் பொருட்கள் டிட்டர்ஜென்ட் சோப்பு பவுடர்களுடன் சேமித்து வைத்திருந்ததைக் கண்டு உணவுப் பொருட்களை பறிமுதல் செய்தனர். மதினா நகரில் அல் மதினா அல் முனவரா பகுதி போலீசார் திருட்டு குற்றத்திற்காக மூவரை கைது செய்துள்ளதாக கூறியுள்ளது. ஒரு வீட்டிலிருந்து ரொக்க பணத்தையும் தங்க நகைகளையும் திருடிய குற்றத்திற்காக சிரியா நாட்டை சேர்ந்த 3 நபர்களையும் ஒரு குடிமகனையும் கைது செய்துள்ளதாகவும், அவர்களிடமிருந்து ஒரு பகுதி ரொக்க பணத்தையும் தங்க நகைகளையும் மீட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சவுதி அரேபியாவின் வெளியுறவு அமைச்சர் இளவரசர் ஃபைசல் பின் ஃபர்ஹான் கூறியதாவது: பெட்ரோலியம் ஏற்றுமதி செய்யும் நாடுகளின் அமைப்பு மற்றும் ஓபெக் கூட்டணி என அழைக்கப்படும் அதன் கூட்டாளியின் ஒருங்கிணைந்த அமைப்பில் ரஷ்யாவின் நிலைப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தினார். மேலும் கூட்டணி இல்லாமல் போதுமான எண்ணெய் விநியோகத்தை உறுதி செய்வது சாத்தியமில்லை என்றும் தெரிவித்துள்ளார். ஜப்பானின் டோக்கியோவில் ஜூலை 19 நடந்த நிகழ்வில் பேசிய அவர், நாங்கள் சீரான நிலைமையை பராமரிப்பதில் கவனம் செலுத்துகின்றோம் என்றும், ஓபெக் கூட்டணி மூலம் எண்ணெய் சந்தையில் தேவையை கருதி அதன் சப்ளையை ஓபெக் கூட்டணி கொடுக்கிறது என்றும் தெரிவித்துள்ளார். சந்தையில் எண்ணெய் பற்றாக்குறை ஏற்பட்டதில்லை என்றும் சுத்திகரிப்பு திறனில் குறைபாடு உள்ளது என்றும் சுட்டிக்காட்டினார்.
ஜப்பானுக்கான சவுதி அரேபியாவின் தூதர் நயீஸ் அல் ஃபஹதி மற்றும் சவுதி அரேபியாவுக்கான ஜப்பான் தூதர் ஃபியோமி ஐவாய் ஆகியோர் முன்னிலையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. சவுதி அரேபியாவில் கடந்த மே மாதத்தில் கச்சா எண்ணெய் ஏற்றுமதி முந்தைய மாதத்திலிருந்து 3,32,000 பீப்பாய்கள், மேலும் நாள் ஒன்றுக்கு 7.05 மில்லியன் பீப்பாய்கள் குறைந்துள்ளது என்று ஜாயிண்ட் ஆர்கனைசேஷன் டேட்டா இனிஷியேட்டிவ் எனப்படும் கூட்டு நிறுவனங்களின் தர முன்முயற்சி கடந்த செவ்வாயன்று அதன் இணையதளத்தில் தெரிவித்துள்ளது. ஏப்ரல் மாதத்தில் கச்சா எண்ணெய் ஏற்றுமதி ஒரு நாளைக்கு 7,382 மில்லியன் பீப்பாய்களிலிருந்து 4.5 விழுக்காடு குறைந்துள்ளது. கடந்த 15 மாதங்களில் இல்லாத அளவு இது மிகவும் குறைவான ஏற்றுமதி என்பது குறிப்பிடத்தக்கது. கச்சா எண்ணெய் உற்பத்தி மாதந்தோறும் 97,000 BPD அதிகரித்து மே மாதத்தில் 10,538 மில்லியன் BPD இருந்தது. ஏப்ரல் மாதத்தில் 10.441 மில்லியன் BPDயிலிருந்து உற்பத்தி 09% அதிகரித்துள்ளது. ஜகாத் வரி மற்றும் சுங்க ஆணையம் தனிநபர்கள் தனிப்பட்ட இயல்புடைய பொருட்களை சிறிய அளவில் இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்படும் என்று வணிக நோக்கங்களுக்காக அனுமதிக்கப்படாத அளவுகளை இறக்குமதி செய்ய இனி அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் கூறியுள்ளது. ஒரு தனிநபர் இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்படும் அளவு துறைமுகத்தில் உள்ள சம்பந்தப்பட்ட சுங்க ஆய்வாளர்களால் தீர்மானிக்கப்படும் என்றும் ஜாட்கா தன் அறிக்கையில் கூறியுள்ளது. இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களுக்கு விதிக்கப்படும் சுங்க கட்டணங்களின் நடைமுறைகள் மற்றும் விவரங்களை பற்றிய தகவல்களை மக்கள் தெரிந்து கொள்ள முடியும் என்று ஜாட்கா ஆணையம் சுட்டிக்காட்டியுள்ளது. வெளிநாட்டில் இருந்து பொருட்களை இறக்குமதி செய்வதற்கு எந்த அளவிற்கு வணிக பதிவேடு தேவை என்பதை பற்றிய ஒரு நபரின் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் விதமாக ஜாட்கா இந்த விளக்கங்களை கொடுத்துள்ளது. பொருட்கள் மற்றும் தனிப்பட்ட பொருட்களை இறக்குமதி செய்வதற்கான விதிமுறைகள் பல வகைகளின் கீழ் வருகின்றன. குறிப்பாக தனிப்பட்ட நோக்கத்திற்காக இறக்குமதி செய்யப்பட்ட ஷிப்மெண்டின் உரிமையாளர் தனது அடையாள அட்டை, பாஸ்போர்ட் அனுமதி ஆகியவற்றை அதிகாரிகளிடம் தந்து சுங்க செயல்முறையை செய்து முடிக்க வேண்டும். இறக்குமதி செய்யப்பட்ட ஷிப்மெண்ட் உரிமையாளர் கொள்முதல் ரசீதுகள் மற்றும் பொருளுக்கான ஆவணங்களை அரபு மொழியில் மொழிபெயர்த்து சமர்ப்பிக்க வேண்டும். சர்வதேச அளவில் அல்லது உள்நாட்டில் தடை செய்யப்பட்ட அல்லது சர்வதேச ஒப்பந்தங்கள் மற்றும் நடைமுறையில் உள்ள ஒப்பந்தங்கள் மற்றும் உள்ளூர் விதிமுறைகளுக்கு மாறுபட்ட பொருட்களை இறக்குமதி செய்வது அனுமதிக்கப்பட மாட்டாது என்றும் கூறியுள்ளது. கூடுதலாக போலி மற்றும் மோசடி பொருட்கள் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட விவரக்குறிப்புகள் அல்லது அறிவுசார் சொத்துரிமைகளை மீறும் பொருட்களும் தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளது. மேலும் சுங்க பிரகடனத்துடன் இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்களான விரிவான அலசல் விலைப்பட்டியல், அலசல் சான்றிதழ், விநியோக அங்கீகாரம் மற்றும் சம்பந்தப்பட்ட அனைத்து ஆவணங்கள் ஆகியவற்றை கூடுதலாக இணைக்க வேண்டும் என்றும் ஜாட்கா எனும் ஜக்காத் வரி மற்றும் சுங்க ஆணையம் அறிவித்துள்ளது.
19/7/2022 புதன்கிழமை அதிகாலை சுமத்ரா மற்றும் இந்தோனேஷியா பகுதியில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. 5.6 என்ற ரிக்டர் அளவில் சில வினாடிகள் நீடித்தது. பாதிப்பு விவரங்கள் இதுவரை தெரியவில்லை. இந்த நிலநடுக்கத்தால் சுனாமி வருவதற்கு வாய்ப்பில்லை என்றும் விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர். வர்த்தக செய்திகள். சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 21.36 பைசா. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 79.96 பைசா. சந்தையில் இன்று அதிகபட்சமாக ஃப்ரெண்டி பேயில் இந்திய ரூபாயின் மதிப்பு 21.18 பைசாவிற்கு நாட்டிற்கு அனுமதிக்கப்படுகிறது. ஃப்ரெண்டி பேயில் சேவை கட்டணம் இலவசம் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்றைய தங்க விலை நிலவரம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 199 ரியால்கள், 1 பவுண்ட் 1592 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 4620 என்ற அளவில் விற்கப்படுகிறது. நன்றி. சவுதி தமிழ் மீடியாவின் தமிழ் செய்திகளுக்காக ரஹிமா. தொடர்ந்து saudi tamil media செய்திகளை பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை பிரஸ் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து ஆதரவு தாருங்கள். மீண்டும் புதிய செய்திகளுடன் விரைவில் சந்திப்போம்.